ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ரெண்டாவது சங்கீதத்திலே நாலாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். ஏழையின் பிள்ளைகளை, என் அன்பு தேவ பிள்ளையே, ஒன்றும் இல்லாதவர்களை, சுதந்திரம் இல்லாதவர்களை, நியாயமிருந்து நியாயம் பேச முடியாதபடிக்கு அடிமைதனத்தில் இருக்கிறவர்களை, என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்களுடைய காரியங்களை அவர்கள் சுதந்திரமாக செய்து கொள்ளக்கூடாதபடிக்கு அடக்கி ஒடுக்குகிற இடுக்கண் செய்கிறவனை கர்த்தர் நொறுக்குவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிறவர்கள் எவர்களாய் இருந்தாலும் சரி, அது யாராய் இருந்தாலும் சரி, கர்த்தர் அவரை அவர்களை நொறுக்குவார். ஏன்னா அவர் எளியவனையும் சிறியவனையும் கர்த்தர் என் அன்பு தேவ பிள்ளையே தன்னுடைய இருதயத்திலே வைத்து அவர்களுக்காக இறங்குகிறவராய் இருக்கிறார், அவர்களை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, கூப்பிடுகிற எந்த மனுஷனும், தேவனை தேடி கூப்பிடுகிற எந்த மனுஷியும் தேவன் காப்பாற்றுகிறவராய், அவர்களுக்காக இறங்குகிறவராய், அவர்களை எல்லா விதத்திலும் தூக்கி சுமக்கிறவராய் இருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு இடுக்கண் செய்கிறவர், உனக்கு விரோதமாய் எழும்புகிறவன், உனக்கு விரோதமாய் காணப்படுகிறவர்கள், அது எவர்களாய் இருந்தாலும் சரி, அவர்களை நொறுக்க ஆண்டவர் ஒரு நாளும் தயங்க மாட்டார். அவர் ஒரு நாளும் தயங்கவே மாட்டார். ஏன்னா அவருக்கு தம்முடைய ஜனம்தான் முக்கியம், துதிக்கிற ஜனம் முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற அவருடைய ஜனமாய் இருக்கிற நீயும் நானும் தான் அவருக்கு முக்கியம், மற்றவர்கள் அல்ல. அப்படியானால் நமக்கு விரோதமாக இடுக்கண் துன்பங்களை, துயரங்களை, பாடுகளை அடிமைத்தனத்தில் நடத்துகிறவர்களை ஆண்டவர் சும்மா விடுவாரா? ஒரு நாளும் விட மாட்டார். அது எவர்களாய் இருந்தாலும் அவர்களை நொறுக்கி, என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே அவர்தான் எல்லாவற்றுக்கும் மேலானவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக ஒரு நாளிலே அவர்களை தேவன் தம் பக்கமாய் கொண்டு வரத்தக்கதான காரியத்தை, சிட்சையை ஆண்டவர் கட்டளையிடுவார்.
நொறுக்கி எடுப்பார், புடமிடுவார். இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக கவலையோடு கூட கண்ணீரோடு கூட சுதந்திரற்ற நிலைமையில, சுதந்திரம் இருந்து சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைமையில எல்லா விதத்திலும் இன்றைக்கு கூனி குறுகி போய் ஏதோ அடுப்பாங்கரையில கிடக்கிறது போல, ஏதோ ஒரு மூளை வீட்டில் இருக்கிறது போல உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இடுக்கண் செய்கிறவனை நான் சும்மா விட மாட்டேன், அவனுக்கு மத்தியிலே உன்னை உயர்த்துவேன், அவனை நொறுக்கி உன்னை என் அன்பு தேவ பிள்ளையே மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நேற்று தினத்திலே கூட அமாவாசை விடுதலை கூட்டத்திலே ஒரு வேத வசனம், என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீது மன தைரியம் கொண்டானா, கர்த்தர் பேசின வார்த்தையை கொண்டு. இன்றைக்கு ஆண்டவர் உன் கூட பேசுகிறார் இல்லையா? மன தைரியமாயிரு, சோர்ந்து போகாதே. உனக்குன்னு ஒரு தரிசனம், உனக்குன்னு ஒரு எதிர்காலம், உனக்குன்னு என் அன்பு தேவ பிள்ளையே பல காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், நன்மையான காரியங்களை அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் சித்தம் வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு தான் இப்படி உன்னுடைய வாழ்க்கையில இடுக்கண் செய்கிறவர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை யாவரையும் கர்த்தர் முறியடிப்பார், நொறுக்கி எடுப்பார், உன்னை அதே இடத்துல உயர்த்துவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஏழை எளியவர்களை இடுக்கண் செய்கிறவர்களை கர்த்தர் நொறுக்கி ஆண்டவர், இந்த ஏழை எளியவர்களுக்கு கர்த்தர் இறங்கி ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கவலையோடும் கண்ணீரோடும் ஆண்டவரே வாயிருந்து ஊமையனை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற, சுதந்திரம் இருந்தும் ஆண்டவர் நியாயம் இருந்தும் பேசக்கூட ஆண்டவரை வாயை திறக்க கூடாதபடிக்கு அடங்கி ஒடுங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி அவர்களுக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிறவர்களை கர்த்தர் நொறுக்கி ஆண்டவரே அப்பா சுதந்திரவாளியாய் கர்த்தர் நடத்த வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். தகப்பன், இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.